I am Acu healer Kumar from Tiruchengode. நமது உடலில் எலும்புகள் ஜாயிண்ட் உள்ள இடத்தில் எல்லாவற்றிலும் வலிகளும் துன்பங்களும் ஏற்படுகின்றன. இந்த துன்பங்களும் கஷ்டங்களும் நிவர்த்தி செய்வதற்கு அக்குபஞ்சரில் தொடுவர்மக்கலையில் அநேக வழிகள் உள்ளன. இந்த வலிகள் நமது உடலில் ஏன் ஏற்படுகிறது, எப்படி ஏற்படுகிறது, அதற்கு முழு தீர்வு காண்பது எப்படி என்பதை பற்றி, அந்த வலியை எப்படி பூர்ணமாக குணம் செய்வது என்பதை பற்றி உங்களுக்கு தெளிவாக கூறத்தான் இந்த காணொளி மூலம் உங்களுக்கு வந்திருக்கிறேன். இந்த காணொலியை காண விரும்பினால் தங்கள் என்னுடைய இந்த வானொலி காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு உதவுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைத்து சந்தேகங்களுக்கும் விளக்கம் தர நான் தயாராக இருக்கிறேன். உங்கள் உடலில் உள்ள அனைத்து வலிகளுக்கும் நான் தீர்வு சொல்ல தயாராக இருக்கிறேன். உங்கள் சந்தேகங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ள வேண்டிய மொபைல் எண்ணை கீழே குறிப்பிட்டுள்ளேன். என்னை தொடர்பு கொண்டு எந்த நேரத்திலும் நீங்கள் என்னை அழைக்கலாம். என்னுடைய மொபைல் நம்பர்.